அப்படி ஜிடி நாயுடுக்கும் காமராஜருக்கும் உண்மையாவே என்னதான் பிரச்சனை இருந்துச்சு?
அதுதான், அதாவது வரி பிரச்சனை தான். பணத்துக்காகவே வாழ்ந்தவங்க. காமராஜர் ஆட்சியில் வந்து வரி கட்ட மாட்டேன்னு சொன்னவர் ஜிடி நாயுடு. வாங்குறதுக்கு ஆரம்பிச்சா பார்த்தா வந்து பிடிச்சோடனே காமராஜர் வந்து நேர் அங்கே டெல்லியிலேருந்து கூப்பிட்றாரு. ஏன்னா பத்திரிக்கை பரவுது, இந்த மாதிரி கோயம்புத்தூர் இப்போ தான் வந்து க தமிழ்நாட்டில் அதுக்குள்ளேயே வந்து பிரச்சனையாகி போச்சு, கள்ள நோட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ பிரச்சனையாகி போச்சு. நேருக்கு போய் சொன்னார். நேர் காமராஜர் கூப்பிட்டு கேட்குறாரு. காமராஜர் உடனே போ போகிறாரு. இவர்கிட்ட போய் யார் இந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட மூணு மாதம் பல்லு விளக்க மாட்டார், மூணு மாதம் குளிக்க மாட்டார், மூணு மாதம் சேவிங்கும் பண்ண மாட்டார். அப்போ அவர் எப்படி இருப்பார்? எச்சி ஒழுக்கி தாடி முழுகுது, ஈ சொம்பு, ஈ அப்படியே வந்து சொம்பு. அவர் சொம்புற போது ஈயெல்லாம் வந்து நாத்தமாக நாறு. அங்கே வராருன்னா இங்கே நாறு. அங்கே ஒருத்தன் வந்துட்டு இருக்கிறான்னா இவர் இங்கே நிற்கிறாருன்னா அங்கே அந்த ஆளுக்கு அங்கே நாத்தம் போகும். அப்படி இருக்கிற போது அப்படியே தோட்டத்து பக்கம் போகிறாரு. அவர் ஜி கிருஷ்ணன் கள்ள நோட்டு அடிக்கிற இடத்துல போய் போகும்போது அவர் எப்பவுமே ஒரு டைமில் வருவார் காரில். அப்புறம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற போது இவர் எத்தனை மணிக்கு வராரு, எங்கே போகிறாரு, எத்தனை மணிக்கு பணத்தை எடுத்து போகிறார் அப்படிங்கிற எல்லா ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நேராக இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாரு. இத்தனை மணிக்கு இந்த பில்டிங் சுற்றிடுவாங்க, சுற்றி காவலுக்கு வந்துடணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்தாச்சு. அது டியூட்டி காமராஜர் ஆட்சியில் இது நடக்குது. இவர் தான் வந்து அந்த கீழே அண்டர் கிரவுண்டுக்குள்ளே, இந்த பங்களாவில் வந்து அண்டர் கிரவுண்டில் தான் பணம் அடிக்கிறாங்க. அண்டர் கிரவுண்டுக்குள்ளே வந்து அவரை உள்ளே போய் இறங்கி யார் ஜி கிருஷ்ணன் ரெண்டு மூணு பேர்த்து உள்ளே இறங்குவாங்க. எப்பவுமே வந்து டிஎம்கே வந்துன்னா கண்டிப்பாக தொழில் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து என்ன நோக்கத்துக்கு வராங்கன்னா திருடணும், திருடறதுக்காகவே இவங்க பிறந்தவங்க. இது வந்து இன்னைக்கு நேரத்துக்குள்ள அறுபத்தேழு திருடுவதற்காகவே இவங்க வந்து நிறைய பேர் சொன்னாங்க. கருணாநிதி வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தான்னு சொன்னாங்க. அதில் ஆர் சுந்தரராஜன் கூட ஒரு கேள்வி கேட்டாப்புல. என்ன கேட்டார்னா, நான் டிடிஆராக இருந்தால் இறக்கி விட்டுருப்பேன், நீ இறக்கி விட்டுருவ, அடுத்த ட்ரெயின் வராதா?